என்னுடைய அப்பாக்கு கேன்சர் உறுதியாகியிருக்கு. அவர் இப்போ வரைக்கும் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காரு. அவர் ஐசியூலையும் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு அறுவை சிகிச்சையும் முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் கல்லீரல்லையும் பாதிப்பு இருப்பதாகவும் சொல்றாங்க அப்படின்னு பிரபல சீரியல் நடிகருடைய மகளான தீபா நேத்ரன் அவர்கள் வீடியோ ஒன்றையும் வெளியிட்டிருக்காங்க. இதை பார்த்ததுமே பல ரசிகர்கள் அதிர்ச்சி அடையவும் செய்திருக்கு. அதாவது நைன்டிஸ் காலங்களிலிருந்து நிறைய சீரியல் ரசிகர்களுக்கு பிடித்த ஒரு நடிகர் என்றால் அதில் நேத்ரனும் ஒன்று. இந்நிலையில்தான் அவருக்கு இரண்டு மகள்களும் உள்ளன. அப்படிதான் தற்பொழுது அவருடைய மகளான தீபா அவர்கள் வீடியோ ஒன்றையும் அவங்களுடைய சமூக வலைத்தளங்கள்ல வெளியிட்டிருக்காங்க. அதுல சொல்லியிருக்கிறது என்னன்னா, என்னுடைய தந்தை கடந்த சில வாரங்களாகவே உடல்நலக் குறைவால பாதிக்கப்பட்டு மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அவருக்கு கேன்சர் உறுதியாகியிருக்கு. இதுக்காக அவர் அறுவை சிகிச்சையும் முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் அவர் தற்பொழுது வரை ஐசியூல தான் இருக்காரு. காரணம் கல்லீரலும் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பல நாட்களாவே நான் இந்த ஒரு விஷயத்த சொல்லலாமா வேணாமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்போது சொல்றேன். காரணம் உங்க எல்லோருடைய பிரார்த்தனையும் அவருக்கு கண்டிப்பா வேண்டும் அப்படின்னும் விரைவில் அவர் கம்பேக் கொடுப்பாரு அப்படின்னு நாங்க ரொம்பவே நம்புறோம். நீங்களும் நம்புக. அதே போல என்னுடைய அப்பாவுக்காக நீங்க எல்லாருமே பிரார்த்தனையும் செஞ்சுக்கங்க அப்படின்ற மாதிரியும் வெளியிட்டிருக்காங்க. இதை பார்க்கும் பொழுது பல ரசிகர்களை அதிர்ச்சி அடையவும் செய்திருக்கு. அது மட்டும் இல்லாம நேத்ரன் அவர்கள் ஒரு நல்ல நடிகரும் கூட, விரைவில் அவர் குணமடைந்து திரும்ப வேண்டும் அப்படின்னு பல ரசிகர்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள I F Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.